காதல் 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 என்று சொல்லி பாருங்கள், உதடுகள் ஒட்டாதுன்னார். அதுக்கு பேராயா காதல்? காதல்ல முதல் எழுத்தை எடுத்து பாருங்க, காலவாரும்னு அர்த்தம்.
ஐயா இப்ப நச்சுன்னு சொல்லிட்டாரு.
துப்பு நான் தொடச்சிக்கிறேன்னு நான் காதலையை பார்த்து, அந்த துப்பு கட்டவனையும் தலை நிமிர வைப்பவன் தான் என் நண்பன்.
ம்.
கொரட்டை விடுறவனுக்கு ரெண்டு இன்ச்சில் தான் காது இருக்குது, ஆனால் அவன் சத்தம் அவனுக்கு கேட்காது.
ஐயா சிங்கப்பூருக்கு வந்தா இப்படியெல்லாமா யோசிக்க தோணும்?
அன்றைக்கி ஒரு அப்பன் போய் பிள்ளைய கேட்குறான், இன்றைக்கி என்னடா நாளுன்னு. காதலர் தினம்னா செவுள்ளே விட்டார். கரண்ட் பில்லு கட்டுறது கடைசி நாள்ரா.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.
இன்னும் ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் பேச வேண்டியிருக்கு. சின்ன பிள்ளைகள் பேசிருச்சு. எத்தனைய பார்த்துருப்பாரு, எத்தனை காதல் முட்டு வீட்டுக்குள்ள கொணங்கி நிக்கிறத பார்த்துருப்பாரு. வாங்க ஐயா, நட்பே.
மாண்பமை நீதியரசர் அவர்களை வணங்கி மகிழ்ந்து இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் அருமைச்சந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரும் திரளாக இந்த அவை முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சிங்கப்பூர் வாழ் அனைவருக்கும் தேசிய தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இனிமை சேர்ப்பது நட்பா காதலா என்ற தலைப்பிலே நான் எதை பேசலாம் என்று யோசித்து கொண்டிருக்கிறேன் என்று அருமைச்சந்திரனிடத்தில் நான் பேசிய போது, உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி நட்பே பேசுங்கன்னார். நான் நான் சொன்னேன், நடுவரும் அதை தான் சொல்லியிருக்கிறாருன்னு.
ஓ
அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை என்னன்னா, எந்த வயசுலேயும் பேசுகிறது நட்பு ஒன்றா தான் இருக்கும்.
ஆஹா,
எனக்கு என்னென்னா வேடிக்கை ரொம்ப, இந்த அணித்தலைவர் வந்தார், காதல் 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 என்று சொல்லி பாருங்கள், உதடுகள் ஒட்டாதுன்னார். அதுக்கு பேராயா காதல்?
இது இந்த வயசுல பேசுற பேச்சாது?
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே நண்பரே.
ஐயா இப்ப நச்சுன்னு சொல்லிட்டாரு.
நட்புன்னு சொல்லி பாருங்களேன், முதலெழுத்து நம்பிக்கைன்னு ஒரு வா வார்த்தை கிடைக்கும்.
ம்
காதல்ல முதல் எழுத்தை எடுத்து பாருங்க, காலவாரும்னு அர்த்தம். துப்பு நான் தொடச்சிக்கிறேன்னு நான் ஒருத்தன் காதலையை பார்த்து, அந்த துப்பு கட்டவனையும் தலை நிமிர வைப்பவன் தான் என் நண்பன்.
ம்
ஏ எனக்கு சேஷாத்திரி பின்னி எடுத்துட்டார், அருமையாக பேசினார்.
ம்
காதலில் ஜெயிச்சா மெர்வின் மாதிரி, குத்து பாருங்க மெர்வினை. காதலில் தோத்தா சேஷாத்திரி நிலைமை.
அவர் தோத்துட்டாருன்னு முடிவே பண்ணிட்டீங்க.
காதலில் ஜாதிகள் உண்டு, மதங்கள் உண்டு, தடைகள் உண்டு. நட்பில் ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து, மொழியை கடந்து பழகுகிற ஒரே பெருமை இனிமை நட்பில் தான் சார் இருக்கு. அப்புறம் இன்னொன்று பெரிய செய்தி சொன்னார், காதல் அரிசி மாதிரி. நிறைய பேர் சுகர் ஏறினது காரணமே அதுதான். சுகர்னா இனிமை தான், அது வந்தவனுக்கு கசப்பு. காதல் இனிமை தான், அது வந்தவன்லாம் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். இப்போ கொரட்டை விட்றவனை பாருங்களேன், நல்லா பாருங்கள். கொரட்டை விட்றவனுக்கு ரெண்டு இன்ச்சில் தான் காது இருக்குது. ஆனால் அவன் சத்தம் அவனுக்கு கேட்காது.
ஐயா, சிங்கப்பூருக்கு வந்தா இப்படி எல்லாமா யோசிக்க தோணும்?
ஆமாம், சுற்றி இருக்கிறவன் அத்தனை பேருக்கும் கேட்கும். காதலர் கதையும் அதே தான். அந்த பிரச்சனை அவங்களுக்கு தெரியாது, நமக்கு தான் தெரியும். அட பாவியா. இன்னொரு செய்தியை சொன்னார், கண்ணாலே பேசுகிறது தான் காதலாம். அதனால தான் அது கண்ணு மாறி மாறி பார்க்குது. மனசால் பேசுறது தான் ஐயா உண்மையான நட்பு.
ம்.
அதனால தான் திருவள்ளுவர் எழுதினார், முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்புன்னார்.
நகன் நகன்.
திருவள்ளுவருக்கு தெரியும் சேஷாத்திரி இப்படி பேசுவார்னு. நண்பர்களே, சேஷாத்திரி ஒரு வாதத்தை இங்கே வைத்தார். காதலிக்கு உள்ளே வீட்டுக்குள்ளே வர்ற ஒரு உரிமை இருக்கான், நண்பனுக்கு ஒரு எல்லை இருக்குன்னார். நான் கேட்குறேன், சிங்கப்பூரில் ஒருத்தர் பணியாற்றுகிறார் ஒரு நண்பர். அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, லீவ் எடுக்க முடியாத நிர்பந்தம். இங்கேருந்து நண்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லடா ப்ளீஸ் பார்த்துக்கடான்னு சொல்கிறார். அந்த தம்பி அவனுடைய நண்பனும் போய் அந்த அம்மாவை அழைச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் சிகிச்சை பண்ணிட்டு வராரு. அந்த அம்மா சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நீயும் என் புள்ளதாண்டா,
ம் ம்.
நீயும் என் மகன்தாண்டான்னு. ஒரு நண்பனுக்கு நண்பன் இன்னொரு தாய் தந்தைக்கு மகனாகுகிற மகத்துவம் நட்பை தவிர உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது.
அருமை.
காதலி நீங்கள் வீட்டுக்கு கூட்டியாந்து பாருங்க, அவங்க அங்கே உள்ளே இருக்கிற குழப்பம் என்ன?
ம்
ஒருத்தர் ஒருத்தர் பேசுவாங்கிறீங்க, என்னய்யா காதல்னா என்ன? இந்த காலத்து காதலை போய் இப்படி பேசுகிறீங்களே தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம். வயசாயிருச்சு.
ஆ, நான் சைக்கிளில் வந்தேன், என் பையன் ஒருத்தன் எழுதுனான், நான் சைக்கிளில் வந்தேன் அன்பே என்றாள். நான் பைக்கில் வந்தேன் நீதான் என் அத்தான் என்றாள். காரில் வந்தேன் நீதான் என் கணவன் என்றாள். அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணா என்றாள்.
சொத்து இருந்தால் சொந்தம் வரும், பணம் இருந்தால் பந்தம் வரும், எதுவுமே இல்லைன்னாலும் நான் இருக்கிறேன்டா கவலைப்படாதடான்னு சொல்கிற உரிமையும் பெருமையும் நட்புக்கு தான்யா இருக்குது. காதலே இப்போ எப்படி போயிருக்குது? அவர் சொன்னார், நிலத்தினும் பெரிதன்றே வானினும் உயர்ந்தன்றே. அதெல்லாம் அந்த காலம். இப்போ காதல் கந்தலாக போய் கிடக்குது. ஜோசியர்கிட்ட ஒரு பொண்ணு கை நீட்டுது. அவனும் பார்த்துட்டு ரேகையெல்லாம் பார்த்துட்டு, நீ காதலிச்ச பையனே கல்யாணம் பண்ணிக்குவோமான்னார். குறிப்பாக எந்த பையன்னு சொல்லிட்டேன். இதுதான் இன்றைக்கி இருக்கிற காதல். பீச்சு, மெரினா பீச்சு ஓரமாக போகிறேன், அங்கே ரெண்டு பேர் பேசுறது. அதுக்கு நான் பொழப்பாக போகல. இன்னும் நான் வாக்கிங் போ
சும்மா இந்த பட் பட்டிமன்றத்துக்கு பாயிண்ட் எடுக்கிறதுக்காக.
அங்கே ரெண்டு உக்காந்துங்குது. அப்புறம் பையனை உட்காந்துங்கிறான், பொண்ணு உட்கா பொண்ணு ரொம்ப சோகமாக இருக்குது. வந்த நேரத்துலேருந்து அரை மணி நேரமாக என்னடி சோகமாக உட்காந்து? இல்லைடா இருக்கு, நம்ம காதல் எங்கள் கல்யாணத்தில் முடிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. அட சண்டாள பாவிங்களா, காதலுக்கு அவர் என்ன நோக்கமே இல்லை. இன்னொரு ஜோடி பார்க்குறேன் அந்த பக்கம், அதுங்க பேசுது, என்னடி எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, நம்ம காதல் கல்யாணத்தில் முடிஞ்ச பிற்பாடு என் சம்பளத்தில் உன்னால் வாழ முடியுமான்னு. அந்த பொண்ணு சொல்லுது, நான் வாழ்ந்துருவேன், உன் செலவுக்கு என்ன பண்ணுவேன்னு யோசிடான்னு இருக்குது. மாண்பமை நீதி அரசர் அவர்களே, நட்பு இல்லாத வாழ்க்கை நரம்பில்லாத வீணைக்கு சமம். நீங்கள் காதலி இல்லாமலும் வாழ்ந்து விடலாம், நண்பன் இல்லாமல் வாழவே முடியாது. எந்த எந்த மட்டத்திலும் எந்த துறையிலும் நட்புக்கு அதான் சார், ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லாம் பேசுனாங்க, மகா மகாபாரதம் அது ராமாயணம் எல்லாம். தன் எச்சிலை தான் உண்ணாத கர்ணன் துரியோதனுடைய எச்சிலை பகிர்ந்து உண்டான் என்று சொன்னால், துரியோதனன் சாப்பிட மாட்டான். ஒரு பொற்கிண்ணத்தில் வரும், ஒரு உருண்டை எடுப்பான், அப்படி போயிடும், அடுத்த உருண்டை எடுக்க மாட்டான். ஏன்? அவன் எச்சில் அவன் சாப்பிட்ட மாதிரியாம். உலக இலக்கியத்திலே உன்னதமான வரி ஒன்று உண்டு என்றால் அது வெள்ளி பாரதத்தில் இருக்கிற தன் எச்சிலை தான் உண்ணாத துரியோதனன் கர்ணனுடைய எச்சிலை பகிர்ந்து உண்டான் என்றால் இதுதான் என் நட்புக்கு கிடைக்கிற அழகு.
அருமை அருமை. ம்
சாதாரணமானதல்ல. இன்றைக்கி இருக்கிற அதனால தான் கெட்டு போய்க்குது. இன்றைக்கி நாட்டில் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஒரு அப்பன் போய் பிள்ளைய கேட்குறான், இன்றைக்கி என்னடா நாளுன்னு. காதலர் தினம்னா செவுள்ளே விட்டார். கரண்ட்டு பில்லு கட்டுறது கடைசி நாள்ரா, கரண்ட் பில்லு கட்டுறதை விட்டுட்டு காதலர் தினமா. நம்ம ஆளுங்க காதலை அவர் சொல்கிறார், நாள் மாறி மாறி அங்கங்கே கொண்டாடுறாங்களாம். ஒரு தடவை தான் காதலர் தினம் கொண்டாடுகிறது, நட்பு பல முறை கொண்டாடப்படுகிறதுன்னு ஏன் பெருமையாக எடுத்துக்கூடாது?
ம்
அப்படி பாருங்களேன், பார்வையே உயர்ந்ததா பாருங்க சார். டெல்லியில் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்திலே குத்துவிளக்கை ஏற்றுவதற்கு மெழுகுவர்த்தியை கண் கையிலே கொடுத்த போது அதை ஏற்றிவிட்டு உரையாற்றிய மேதகு அப்துல் கலாம் அவர்கள் பேசின வார்த்தைகளை நாங்கள் நினைவுபடுத்துகிறேன். நண்பன் நட்பு கொண்டாடுகிறவர்களுக்கு அந்த மாதிரி உயர்ந்த எண்ணம் வரும், பார்வை வரும். இந்துக்களின் அடையாளம் இந்த குத்து விளக்கு ஏற்றுவதற்கு என் கையில் கொடுத்த மெழுகுவர்த்தியோ தேவாலயத்தின் அடையாளம், ஏற்றுகிற நான் இஸ்லாத்தின் அடையாளம், இதுதான் இந்தியா என்று முழங்கினாரே. அடுத்தவனை நேசிக்கிற, அடுத்த நாட்டை நேசிக்கிற, அடுத்த மனிதனை நேசிக்கிற அத்தனை பேருக்கும் இந்த உயரிய எண்ணம் தான் உதயமாகும். அதுதான் நட்புக்கு இருக்கிற அழகே, பெருமையே. சாதாரணமானதில்லை சார் நட்பு என்பது காலங்காலம். அதனால்தான் நட்புக்கு நாலு அதிகாரத்தை எழுதினார். நட்பு, தீ நட்பு, கூடா நட்பு, நட்பு ஆராய்தல்னு திருவள்ளுவர் எழுதினார். அதில் இருக்குது நல்ல நட்பை தேர்வு செய்து கொள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா நட்பு கண்டிப்பாக வேணும். அதனால் இன்னும் சொல்ல போனால் நிறைய விஷயங்களை பார்க்கலாங்க. ஒரு துளியும் கடல் என்பது தான் காதல், ஆனால் ஒரு கடலையே ஒரு துளி என்பது தான் நட்பு என்று சொன்னால் எவ்வளோ பெரிய பெருமை சார். நம்ம வந்து எல்லாமே பார்த்தோங்கன்னா சில இடங்களில் அலுமினி விழான்னு கொண்டாடுறோம். அலுமினி விழான்னு ஒன்று கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த அலுமினி விழா கொண்டாடுகிற போது பழைய மாணவர்கள், நான்லாம் அண்மையில் பிஎஸ்ஜி போயிருந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி கோயம்புத்தூரில், பல ஆண்டுகளுக்கு முன்னால் படித்த பழைய மாணவர்கள் உலகம் முழுவதும் இன்று அங்கே சங்கமித்தார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னமா பேசி கொலாவனாங்க தெரியுமா? அங்கே அவர்கள் வயதை தாண்டி விட்டார்கள், வயதை மறந்து விட்டார்கள், வாழ்க்கையின் பிரச்சனைகளை மறந்து விட்டார்கள். பழைய கால நினைவுகளை வகுப்பறை நட்பை கொண்டாடுகிற போது மீண்டும் மீண்டும் மனிதனை புத்தாக்கம் செய்வது அந்த நட்பு என்ற ஒன்றுக்குத்தான் இருக்கிறது. எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம் சார். நீங்கள் நட்புக்கு சாதாரணமானதில்லை. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்க்கலாம் சார், யார் நண்பன் யார் காதலிக்கிறான்னு. தள்ளி தள்ளி நின்று பஸ் ஸ்டாப்பிங்கில் நின்று பேசினா அது காதலர் கா காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
நின்ன இடத்துல ரெண்டும் தொட்டு தொட்டு பேசினா அது நட்புன்னு அர்த்தம். ஒரு விஷயம் தெரியுங்களா சார்? நூறு வைத்தியர்கள் நூறு டாக்டர்கள் செய்ய முடியாத மனக்கவலையை நண்பனின் ஒற்றை வார்த்தை மருந்தாக மாறி அவனை உயர்த்தி விடுமையா.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் பார்க்கலாம். ஒரு வாழ்க்கையில் கவலையை கடந்து வருவதற்குரிய மிகப்பெரிய தோணியாகவும் படகாகவும் இருக்கக்கூடியவன் அரவணைத்து செல்லக்கூடிய நண்பனாகத்தான் இருக்க முடியும். நிறைய இடங்களை நம்ம பார்க்குறோம். நாம் இன்றைக்கி தேசிய தினத்தை நீங்கள் கொண்டாடுறீங்க. இன்னும் சொல்லப்போனால் எல்லா பூக்களும் மலர்ந்த பிறகு வாடும். ஆனால் நட்பு என்பதுதான் வாடிய பிறகும் மீண்டும் மலர்வது ஒரே பூ, நட்பு என்று இலக்கியத்திலே பேசப்படுகிற ஒரு அழகு இருக்கிறதே, மீண்டும் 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 நினைவு கூறுவது. கடல் கடந்து இருப்பான், உடன் இருப்பது தான் காதல் என்றால் கடல் கடந்து இருக்கிறவனையும் மனதால் இணைக்கக்கூடிய, உணர்வால் இணைக்கக்கூடிய ஒரு உன்னதம் நட்புக்கு இருக்கிறது. எந்த வயசில் வயசை பார்க்காதது. அப்படிப்பட்ட ஒரு பெருமையும் சிறப்பும் நட்புக்கு இருக்கிறது. நான் ஒன்றை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். உலகத்திலேயே வரலாற்று ரீதியாக உயர்த்தி சொல்லப்படுகிற ஒரு உயர்ந்த நட்பு உங்கள் எல்லோருக்கும் தெரியும். பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இவருடைய நட்பு ஈடு இணையற்ற நட்பு என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். தூக்கு தண்டனை மூவருக்கும் அளிக்கப்பட்டது. பகத்சிங் தூக்கிலேறப் போகிறார், இன்குலாப் என்கிறார். ராஜகுருவும் சுகதேவும் ஜிந்தாபாத் என்று சொல்லுகிறார்கள். அடுத்ததாக ராஜகுரு தூக்கிலிடப்படுகிறார், இன்குலாப் என்கிறார். சுகதேவ் மட்டும் ஜிந்தாபாத் என்று சொல்லுகிறார். நண்பர்களே, சுகதேவும் தூக்கிலிடப்படுகிறார், இன்குலாப் என்கிறார், ஜிந்தாபாத் என்று சொல்வதற்கு யாரும் இல்லை. இணைபெரியாமல் இதயத்தால் பழகிய மூன்று நண்பர்களும் அங்கே தேசத்திற்காக தூக்கிலிடப்பட்டார்கள். சுகதேவ் இன்குலாப் என்று சொன்னபோது ஜிந்தாபாத் என்ற ஒலி சிறிது நேரம் வரவில்லை, பீறிட்டு கொண்டு வந்தது ஒலி. ஜிந்தாபாத் என்று பீறிட்டு கொண்டு வந்த அந்த ஒலிக்கு சொந்தம் கொண்டாடுகிறவர் யார் என்று அவையில் உள்ளவர்களெல்லாம் பார்க்கிறார்கள். மூவரையும் தூக்கிலிட்டானே, தூக்கு போட்டவன் தான் தன்னை மீறி ஜிந்தாபாத் என்று சொன்னான். அப்பொழுது அவனை கேட்டது அரசாங்கம், நீ சொல்லலாமா என்று கேட்டபோது, இப்படிப்பட்ட நண்பர்களை நான் உலகத்தில் இதுவரையில் பார்த்ததே இல்லை. உன்னதமான உயரிய இந்த நண்பர்கள் ஒரு மரணத்தை தழுவுகிற நேரத்தில் கூட ஒற்றுமையாக ஒரே கோட்டில் ஒரே உணர்வில் இருந்தார்கள் என்றால் என்னை பற்றி எனக்கு கவலை இல்லை, அந்த நட்பில் நானும் என்னை ஐக்கியப்படுத்தி கொண்டேன் என்று சொன்னான் என்றால் நட்பு மாற்றானையும் பகைவனையும் இழுக்கவல்ல ஆற்றல் இந்த நட்புக்குத்தான் இருக்கிறது என்பதை இந்த நீதிமன்றத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, ஒரு செய்தியை பதிவு செய்துவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். நட்பு நட்பு என்று உருகுவதுதான் காதல் என்கிறீர்களா? நட்பு நட்பு என்று உருகுவதுதான் காதல் என்கிறீர்களா?
நட்பு பெருக பெருகதான் அந்த காதல் கூட உருப்படும் என்று இந்த வார்த்தையை, இந்த சொற்களை, இந்த பதத்தை நதிபோல் ஓடிக்கொண்டிரு என்ற ஒரு புத்தகத்தில் அந்த எழுத்தாளர் முப்பத்தி எட்டாம் பக்கத்தில் எழுதியிருக்கிறார்.
ம்.
அந்த எழுத்தாளர் வேறு யாருமல்ல, அடுத்து வரும் பாரதி பாஸ்கர் அவர்கள்தான்.
அப்ப எழுதினாரு, இப்ப பேசுறாரு.
ஆகையினால் மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, காதல் இல்லை வேண்டாம் என்று சொல்லவில்லை, காதலை விட உயர்ந்தது நட்பு என்பதுதான் மிக உன்னதமான உண்மை. அந்த உண்மை உலகம் முழுவதும் உள்ளவர்களை நண்பர்களாகிக் கொண்டிருக்கிற தங்களுக்கு தெரியாததல்ல. நன்றி.
இதுக்கு மேல என்ன பேசுறது? புலவர் ஐயா பிச்சு உதறிட்டார். இந்த நட்பு காதல்னு சொன்னா உதடுகள் ஒட்டாதுன்னு அவர் சொன்னார் பாருங்க. அதுக்கு இப்படி ஒரு பதில் சொல்லுவார் நான் நினைச்சு கூட பார்க்கல. மெல்ல நடந்து வந்தார். என்னையான்னு, நடக்க கஷ்டமா இருக்குன்னாரு. நமக்கா நடக்க கஷ்டமா இருக்கு? பிச்சு உதறி இருக்கிறார். ரொம்ப அழகா பேசியிருக்கிறார். ரொம்ப அருமை. எந்த வயதிலும் பேசக்கூடியது நட்பு. இந்த வயதுல பேசக்கூடாதுன்னு தவிர்ப்பது காதல். ஜாதி, மதம், மொழி, இனம் அத்தனையும் கடந்தது நட்பு. அது மனதால் பேசுவது. நண்பன் வந்து சொல்றான் பாருங்க, டே நான் இருக்கேன்டா, அந்த ஒரு சொல் போதும், காதல் என்னையே ஆகும். ரொம்ப நகைச்சுவையா உணர்ச்சி பொங்க ராஜகுரு, சுகதேவ், பகத்சிங் அந்த மூணு பேரோட வாழ்க்கையிலிருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு அப்படியே கண்ணீர் வர பேசி, அடுத்து பேச வருகிற திருமதி பாரதி அவர்கள் எழுதுனதையும் படிச்சுட்டு, நான்லாம் ஏன் புக்கு எழுதுறதில்ல? திருவிளையாடல் சொல்லுவாங்க, பேசும்போது இலக்கணமாக பேசு, எழுதும்போது அதெல்லாம் விட்டுரு. நாகேஷ் சொல்லுவார் இல்லையா, நமக்கு எழுதவும் வராது. ஒரு சிலருக்கு வரம் அது. அதை எங்கேயோ முப்பத்தெட்டாம் பக்கம்னு வேற இந்த கோர்ட்டில் கொடுப்பாங்க இல்லையா, இதுதான் முப்பத்தெட்டாம் பக்கம், சாட்சி ஒன்று ரெண்டுன்னு அந்த அளவுக்கு போட்டு வச்சிட்டார். எல்லார் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துகளும். அனுபவம் அனுபவம் தான். இப்போ நிறைவாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிற திருமதி பாரதி பாஸ்கர்.
குரட்டை விடுபவனுக்கு காது ரெண்டு இன்ச்சில் தான் இருக்கிறது. ஆனால் அந்த குரட்டை ஒலி அவன் காதுக்கு கே எங்கிருந்தியா இப்படிப்பட்ட மருத்துவ உண்மைகளெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? ஒரு துளியை கடலாக பார்ப்பது காதல், ஒரு கடலையே துளியாக்குவது நட்பு. ஆமாங்கய்யா, ஏகப்பட்ட பணத்தோட ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போங்க, பார்ட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தா கடலே ஒரு துளியாகி விடும் அல்லவா?
கரைச்சிருவான்.
காதலிக்கிறவனுக்கு தன்னுடைய பிரச்சனை புரியாது. ஆமா, காதலிக்கிறவனுக்கு தன்னுடைய பிரச்சனை புரியாது. ஆனா நண்பர்களால வர பிரச்சனை ஊருக்கே தெரியும். மணமேடைக்கு வரவரை நம்ம அப்போட மணமேடையில ஏத்தி விடுறதே நண்பர்கள் தானே. நட்பு என்று பாருங்கள், நா இட்பு, நா என்பது நம்பிக்கை. காதலை பாருங்கள், காதயில், கா என்றால் காலை வாருவது. எங்கிருந்தையா கிளம்பி வரீங்க?
காப்பாற்றுவதுன்னு சொல்லலாம்ல அதை.
அப்புறம் அப்புறம் ஒரு பொண்ணு பேசினாலே உங்களுக்கு தெரியணும் தான். இவர் அதை ஒட்டு கேட்டதோடு இல்லாம சொல்லுங்க மேடம்னு வேற சொல்லியிருக்கு.
அடுத்த ஆள் பேசும்போது நமக்கு என்னையா வேலை?
நாமெல்லாம் ஸ்கூலு காலேஜ் முடிச்சு பல்லாண்டுகளாச்சு. ஒரு பையன் ரீயூனியன் வச்சானே, இந்த நைன்டி சிக்ஸ் படம் வந்த பிறகு தான் ரீயூனியனே வர ஆரம்பிச்சு. அவன் அவன் ஃப்ரெண்டை பார்க்க வரான், அவன் அவன் ஜானுவை பார்க்க எல்லாம் ஒவ்வொருத்தனும் வந்துட்டு இருக்கான்.
ஓ, இதுதான் வருதா?
உங்களுக்கு இப்பதான் புரியுதா?
நான் போகலை இல்லம்மா.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.